ஜனாதிபதியே, கல்வி அமைச்சரே, முடக்குவோம், முடக்குவோம். திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். போராடுவோம், போராடுவோம்.
எனது பெயர் தங்கராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர். இன்று 58வது நாளாக எமது அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழுவும் பெரேஜரும் சேர்ந்து முன்னெடுக்கின்ற இந்த போராட்டத்துக்கு இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களும் 17 பல்கலைக்கழகங்களும் பணி புறக்கணிப்பில் 58வது நாளாக தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த போராட்டத்தை எந்தவித ஒரு நிபந்தனைகளோ எந்தவித சலுகைகளோ பேச்சுவார்த்தைகளோ என்று சொல்லி பல ஏமாற்றங்களை ஏமாற்றி கொண்டிருக்கும் அரசும் அரசு சார்ந்த உயர்கல்வி அமைச்சும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவும் இது தொடர்ந்து எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. 58வது நாள் இன்று மாணவற்ற கல்வி சிதைக்கப்பட்டிருக்கின்றது. எமது கோரிக்கைகளை நிறைவேற்றாது ஏமாற்றப்பட்டு நாங்கள் தொடர்ந்தும் வாழ்வாதார பிரச்சனையில் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையில் எமது பல்கலைக்கழக மானியான குழுவும் உயர்கல்வி அமைச்சும் எமது போராட்டத்தை நசுக்கின்ற நிலையில் எல்லோரையும் ஏமாற்றுகின்ற நிலையில் போலி வேடங்கள் போட்டு பல்கலைக்கழகங்கள் இயங்குது என்று சொல்லி பல பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பல்கலைக்கழகங்கள் இயங்குறதுக்கு கல்விசாரா ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் கல்வி செயற்பாடுகள் ஒருபோதும் நடைபெற முடியாது. இது திட்ட தெளிவாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். போலி நாடகங்களை கூறிக்கொண்டிருக்கும் கல்விசாரா சில அதிகாரிகள், கல்விசார் அதிகாரிகளும் சேர்ந்து எம்மை காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எமது போராட்டத்தை பின்னடைவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். தயவு செய்து எமது போராட்டத்தை கருத்தில் கொண்டு 58வது நாள் இன்று நாங்கள் தொடர்ந்தும் பணிப்புறக்கணிப்பில் இருக்கின்றோம். இந்த புறக்கணிப்பில் நாங்கள் எமது போராட்டத்தை எமது கோரிக்கைகளை நிறைவேற்றிய அரசு எமக்கு நாங்கள் பணி தொடர்றதுக்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். வணக்கம்.
Karudan அனைத்து பல்கலைக்கழக கூட்டுக்குழுவின் இணைப்புச் செயலாளர். இன்று 58வது நாளாக எமது தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதே வேளையில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் சத்தியாகிரக போராட்டமும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் முன்பாகவும் சத்தியாகிரக போராட்டமும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அனைத்து பல்கலைக்கழகங்களும் முடக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர், உயர்கல்வி அமைச்சர், உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் இவர்கள் அனைவருமே எமது MCA கொடுப்பனவு அதாவது 15 வீத விடுக்கப்பட்ட கொடுப்பனவு இவைகள் அனைத்தும் அனைத்து தரப்பினர்களினமால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் 58வது நாளாகியும் ஜனாதிபதியோ உயர்கல்வி அமைச்சரோ கல்வி அமைச்சரோ எமது கோரிக்கைகள் தவறென்றோ அல்லது எமது கோரிக்கைகள் ஸ்திரத்தன்மையற்றதென்றோ போலியானதென்றோ எவ்விடத்திலையும் கூறவில்லை. இருந்த போதிலும் எமது கோரிக்கைகளுக்காக இராஜாங்க அமைச்சர் உயர்கல்வி அமைச்சிடம் 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு எமக்கான ஒரு இடைக்கால தீர்வை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து எம்மு இடமிருந்து எழுத்து மூலம் பெற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த வேளையிலும் அதன் பின்னரும் இன்று ஒரு மாத காலமாக இதற்கான தீர்வு எட்டப்படவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் எமது கோரிக்கைகளை திசை திருப்பி ஜனாதிபதி ஆணைக்குழுவிடம் இதை ஒப்படைத்துள்ளார். இது அதாவது பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சரால் இவர்களுடைய பிரச்சனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பொது நிர்வாகத்துடன் இதற்கு சம்பந்தமில்லை என்று கூறப்பட்ட போதிலும் எதற்காக இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவிடம் இது சமர்ப்பிக்கப்பட்டது? இது கால இழுத்தடிப்பு செய்வதற்காகவே. 2 மாதங்கள் தாண்டியும் இந்த உயர்கல்விக்கு மாணவர்கள் 2.5 லட்சம் பேருக்கு மேல் தெருவில் நிற்கிறார்கள். ஆனால் சூம் மூலம் இந்த கல்வி நடவடிக்கை தொடர்வதாக போலி பிரச்சாரம் செய்து கொண்டு துணைவேந்தர்கள் மௌனிகளாக இருக்கின்றார்கள். ஆனால் இருந்த போதிலும் பல பல்கலைக்கழகங்கள் இந்த கல்விசாரா ஊழியர்கள் இல்லாமல் பல்கலைக்கழகத்தை இயக்க முடியாதென்று வெளிப்படையாக கூறியும் இந்த மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் எமது இந்த கோரிக்கைகளை திசை திருப்பி வருகின்றார். மேலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் 2 மாதங்களுக்குள் அவருடைய பணி காலாவதியாகின்றது. இருந்தபோதும் அவர் தனது உயர்கல்விக்காக, தனது உயர் பதவிக்காக, மாற்று பதவிக்காக எமது இந்த பிரச்சனையை திசை திருப்புவதாகவே எமக்குப்படுகின்றது. மேலும் நிதியமைச்சர் என்ற போர்வையில் எமது ஜனாதிபதி இதற்கான எந்த கரிசனையும் காட்டாது, இது அதாவது எந்த முகத்திலும் எம்மோடு கலந்து பேசாது, அதாவது நிதி அமைச்சர் என்ற பெயரில் எமக்கு எந்தவித சந்திப்புக்கான அவகாசமும் தராது இந்த காலத்தை இழுத்தடிப்பு செய்வது எமக்கு மிகவும் வேதனை அளிக்கின்றது. இருந்த போதிலும் நாம் இந்த போராட்டத்தை விட்டுக் கொடுக்க போவதில்லை. எமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நாங்கள் திரும்ப போவதில்லை என்று இங்கு உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
சீர்செய் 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 சீர்செய். அதிகரி அதிகரி.
அதிகரி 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 அதிகரி. ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. இழுத்தடிக்காதே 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 இழுத்தடிக்காதே. முடக்குவோம் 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 முடக்குவோம். எங்களுக்கு சம்பளம் கொடுக்க, எங்களுக்கு சம்பளம் கொடுக்க, எங்களுக்கு சம்பளம் கொடுக்க. அரசின் பல்கலைக்கழகத்தை.